Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துல தேர்தல் நடந்து முடிஞ்சாச்சு, வாக்குப்பதிவும் முடிஞ்சிச்சு, வாக்கு எண்ணிக்கையும் முடிஞ்சிருச்சு. மகாயுதி கூட்டணி, பிஜேபி கூட்டணி வந்து வெற்றி பெற்றுருச்சு. வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பிஜேபி மட்டும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறது. பரிதாபமான நிலையில வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குதுன்ட்டு பல விஷயங்கள் அங்க போய்கிட்டு இருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று அடுத்த மூன்றாவது நாள் பதவியேற்று இன்றைக்கு சிறப்பாக ஹேமந்த் சோரன் வந்து அங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா மிகப்பெரிய அளவுல வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை நாங்க பெற்றுட்டோம்னு சொன்ன பாஜக வந்து இன்னும் மகாராஷ்டிரா மாநிலத்துல யாரு அடுத்த முதல்வர் அப்படிங்கிறதுல டிசைட் பண்ணாம ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏக்நாத் ஷிண்டே நான் தான் முதல்வராக தொடருவேன், என்னைய சொல்லி தானே நீங்க வாக்கை கேட்டீங்க, என்னைய சொல்லி தானே தேர்தலே சந்திச்சீங்க அப்படின்னு அவர் சொல்ல, இல்ல நாங்க தானே நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படின்னு நாங்க அப்ப நாங்க தான் முதல்வரா இருப்போம், நீங்க துணை முதல்வரா இருங்க அப்படின்னு தேவேந்திர பட்னவிஸ் சொல்ல, ஸோ இப்படி மறைமுகமாக திரைக்கு பின்னணியில பல்வேறு சமரசங்களோடு பல அரசியல் இது வந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தேர்தல் ஆணையம் வந்து காங்கிரஸ் கட்சியையும் இந்தியா கூட்டணி கட்சிகளையும் அழைத்திருக்கிறது. இல்ல ஒரு லெட்டரே அனுப்பியிருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் அதுல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளையும் உங்ககிட்ட ஆதாரங்கள் இருக்கு, உங்க நீங்க குற்றம் சாட்டக்கூடிய விஷயங்களுக்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணக்கூடிய அளவுக்கு லெஜிட்டிமேட்டா நீங்க கம்ப்ளைண்ட் வச்சிருக்கீங்கன்னா நீங்க எடுத்துட்டு வாங்க, நாங்க அதை ஆராய்ஞ்சு உங்களுக்கு எழுத்துப்பூர்வமா பதில் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து காங்கிரஸ் கட்சியை அழைத்திருக்கிறார்கள். இப்போ பிரதானமாக எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது இப்போ இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது தான் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் சில கருத்து கணிப்பு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, சிஎஸ்டிஎஸ், லோக்நிதி போன்ற நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நடத்திய சில சர்வேக்கள்ல மக்கள் சொன்னது கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீதத்திற்கு மேற்பட்ட மக்கள் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு மகாராஷ்டிரா மாநிலமும் ஹரியானா மாநிலத்திலையும் இந்தியா கூட்டணி மற்றும் காங்கிரஸ் கட்சி வந்து தோல்வியை சந்திக்குது. குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்துல வந்து இப்படி ஒரு தோல்வியை நாங்க கணக்கு பண்ணல அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. அரசியல் திறனாய்வாளர்களும் சொல்லக்கூடியது, ஒருவேளை பிஜேபி வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு, பிஜேபி பிஜேபி கூட்டணி, ஆனா இப்படி வந்து அவர்கள் வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அந்த மாநிலத்துல அவ்வளவு இது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஹரியானா மாநிலத்துல பிஜேபி வெற்றி பெற்றதற்கு கூட பாத்தீங்கன்னா ரொம்ப நேரோவான விக்டரி தான். ஜீரோ புள்ளி எட்டு சதவீத வித்தியாசத்துல தான் பிஜேபி வந்து வெற்றி பெறுகிறது. அதுவும் கிட்டத்தட்ட இருபது முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து பிஜேபி வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது வெறும் முப்பத்தி ரெண்டு ஓட்டுலலாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. முந்நூறு ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, அஞ்சாயிரம் ஓட்டுன்னு வித்தியாசத்திலலாம் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம். இப்போ இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட காங்கிரஸ் முன் வச்சிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டே அதன் அடிப்படையில தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். எது ரெண்டு முக்கியமான விஷயத்தை வந்து குற்றச்சாட்டாக காங்கிரஸ் கட்சி தேர்தல் ஆணையத்தின் முன்னிலையில வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடக்கிற அன்னைக்கு ஐந்து மணிக்கு மேல வந்து ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் வந்து பதிவாகி இருக்குதுன்னு நீங்க அறிவிக்கிறீங்க. ஆனா ஐந்து மணிக்கு டு ஆறு மணி அந்த ரேஞ்சில் சொல்றப்ப பாத்தீங்கன்னா, கணக்கு பண்ணி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட எழுபத்தாறு லட்சம் புதிய வாக்காளர்கள் வந்து வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி டேட்டா வருது. அஞ்சு மணிக்கு மேல மாநிலம் முழுக்க எழுபத்தாறு லட்சம் பேர் எங்கிருந்து வந்தாங்க, அப்படி வந்து திடீர்னு வாக்கு செலுத்தினாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. டக்குன்னு ஸ்பைக் ஆகுது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம வாக்குப்பதிவு நடந்த அன்னைக்கு ஒரு தரவுகளை வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்குது, இரண்டு நாள் கழிச்சு இன்னொரு தரவுகளை கொடுக்குது. அப்படின்னா இது எங்க நடக்குது, என்ன மாதிரி இது மூ இது இது மாதிரி என்றைக்குமே தேர்தல் ஆணையத்திடம் நடந்ததில்லை அப்படிங்கிறத தான் முன்னாள் தேர்தல் ஆணையர் குறைஷி அவர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கக்கூடாது, அப்படி இருக்குதுன்னா தேர்தல் ஆணையம் ஆதாரத்தோட விளக்கத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வலியுறுத்தி இருந்தாரு. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுக்கு பின்னணியில பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஹரியானா மாநிலத்திலையுமே அப்பவே காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுச்சு. பிரதானமாக வச்ச குற்றச்சாட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை வந்து தொடங்குது. தொடங்குன நேரத்துல இருந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல அரை மணி நேரத்துக்கு ஒருக்க, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க இந்த நபர் இவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்கிறார், இவ்வளவு லீடிங்ல இருக்கிறார் அப்படிங்கிற தரவுகள் அனைத்தும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளால தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ ப இணையதள பக்கத்துல வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டது. ஆனா ஹரியானா மாநிலத்துல மட்டும் காலையில எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிச்ச உடனேயே பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி முன்னிலையில இருக்கு அப்படின்னு செய்திகள் வருது. ஒன்பது மணிக்கு முன்னிலையில வருது. பத்து மணிக்கு மேல பாக்குறீங்கன்னா அப்படியே அப்சைட் டவுனா பிஜேபி வந்து முன்னிலை அப்படின்னு களம் வந்து டோட்டலா மாற ஆரம்பிக்கிறது. பன்னெண்டு மணிக்குல பன்னெண்டு மணிக்கு மேல பிஜேபி லீடிங்னு போகுது. அதுக்கப்புறம் பல இடங்கள்ல ஜெயித்ததாகவே அறிவிக்கிறாங்க. இதுல என்ன காமெடி அப்படின்னா, ஜெயராம் ரமேஷ் அவர்கள் அந்த வாக்கு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கப்பவே ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஜம்மு காஷ்மீர்ல அப்பப்போ உடனுக்குடன் அப்டேட் வந்து பண்ணப்படுது, ஆனா ஹரியானா மாநிலத்துல மட்டும் ஏன் வந்து வாக்குப்பதிவு விவரங்கள் அனைத்தும் தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்துல வந்து பதிவேற்றம் செய்யப்படலை அப்படிங்கிற முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஸோ அந்த கேள்விக்கும் அவர்கள் ஒழுங்கான பதில் வரவில்லை. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா வாக்கு பதிவு இயந்திரத்தினுடைய பேட்டரி அளவு வந்து குறையவே இல்லை. எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இதை வந்து கம்மி பண்ணணும், அட்லீஸ்ட் வந்து ஒரு டென் பர்சன்டாவது கம்மியாக ஆகியிருக்கணும். அப்படி ஆகலைன்னா அப்போ புதுசாக எதுவும் மிஷினை உள்ளே கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. இது ஒரு கம்ப்ளைண்ட். இன்னொரு முக்கியமான கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்னதாகவே இந்த கம்ப்ள இந்த இதை பற்றி நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கிறோம். சஞ்சய் ராவத், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவினுடைய முக்கியமான தலைவர், அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு வெளியில வந்து இன்று அவருமே தேர்தலில் போட்டியிட்டவர் தான். ஸோ இப்போ அவர் சொன்னார், என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, அவர் அப்புறம் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் நானா பட்டேல், அப்புறம் இன்னும் மற்ற கட்சிகள் தலைவர்களாக சேர்ந்து ஒரு ஊர்வலமாகவே போய் தேர்தல் ஆணையத்திடம் ஒரு புகார் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பு. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியிலையும் இருநூற்றி எண்பத்தெட்டு தொகுதியிலையும் ஒவ்வொரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வாக்காளர்களுடைய தரவுகள் நீக்கப்பட்டிருக்கு, அதுக்கப்புறமா புதியதாக தரவுகள் உள்ள சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. இது எதுக்காக நீக்குனாங்க, எதுக்காக சேர்த்தாங்க, சேர்க்கப்பட்ட யாருமே வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்கான ஆள் மாதிரி எனக்கு தெரியல, அவங்கெல்லாம் வெளியூர் ஆட்கள் மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கம்ப்ளைண்ட்டாகவே ரைஸ் பண்ணாங்க. இந்த ரெண்டு விஷயம்தான் இந்தியா கூட்டணி தரப்புல பிரதானமாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளாக இருக்கிறது. ஸோ இதை வந்து நாங்கள் இது பண்ணிட்டு எழுத்துப்பூர்வமாக பதில் தரோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. கொடுப்பாங்களா மாட்டாங்களா என்னன்றதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா சோலாப்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல மார்க்காவாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு சர்ப்ரைசிங்காக ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் பாஜகவுக்கு ஒரு நாளும் ஓட்டு போட மாட்டோம், எங்களுக்கு மறு வாக்குப்பதிவு வேணும், அந்த மறு வாக்குப்பதிவும் வாக்குச்சீட்டு முறையில தான் நாங்கள் நடத்த போகிறோம், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை நாங்கள் நம்பலை, குறிப்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஆணித்தரமாக அடிச்சிரு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த கிராமம் முழுக்க பதாதைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இத்தனாம் தேதி வந்து தேர்தல் நடக்க இருக்கிறது, வாக்குப்பதிவு சீட்டு முறையில் நடக்கும், நீங்கள் வாங்க வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு அந்த கிராம மக்கள், முக்கியமான தலைவர்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ முழுக்க முழுக்க அந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் போலீஸ்ல இருந்து ஆர்டிஓ அவங்கெல்லாம் வந்து இந்த விஷயத்தை வந்து தடுக்கிறதுக்கு ஏதோ முயற்சிகள் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. இது அப்படியே தொடர்ந்துச்சுன்னா கலவரம் வரும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து கிராம மக்கள் என்ன சொல்றாங்க, நீங்க தேர்தல் அதிகாரிகளே எங்களுக்கு அனுப்புங்க, நாங்க எப்படி தேர்தலை நடத்தி காட்டுறோம்னு பாருங்க, அதுல பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும் இது யார் எவ்வளவு ஓட்டு வாங்குறா அப்படின்னு சவால் விடுற அளவுக்கு அந்த கிராம மக்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இது எதனால அந்த மக்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில சரத்பவார் ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இப்ப அந்த பகுதியில வெற்றி பெற்றதுமே சரத்பவாருடைய ஆதரவாளர்கள் தான். ஆனா இருந்தும் ஏன் வந்து மறு வாக்குப்பதிவு கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரத்பவார் ஆதரவாளராக இருக்கக்கூடிய மால்ஷிராஸ் அப்படிங்கிறவர் வந்து ஆயிரத்தி மூணு வாக்குகள் பெறாரு அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில. அதே இடத்துல பிஜேபியை சார்ந்த உத்தம் ஜன்கர் அப்படிங்கிறவர் எண்ணூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் பெறாரு. இப்ப கிராம மக்களுடைய கேள்வி, அந்த உத்தம் ஜன்கர் வந்து எப்படி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் பெறலாம், அவ்வளோ பெரிய சப்போர்ட் எல்லாம் அவருக்கு எங்க ஊர்ல கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மாதிரி மகாராஷ்டிரா மாநிலம் முழுக்க மக்கள் மத்தியிலேயே சந்தேகங்கள் இருக்குது. பிஜேபி வெற்றியை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ தொடர்ந்து இதை குறித்து பார்ப்போம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.